அந்த கூட்டம் யார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கலங்கப்படுத்துகின்ற கூட்டம். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கலங்கப்படுத்துவதுங்கிறது அந்தந்த காலத்தில் இருந்தது. இறைவன் அத்தனையும் ஒழிச்சிட்டான். இறைவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பெயர் வைத்தது எப்படி? இதை இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லி காட்டுறாங்களே. இறைவன் என்னை மற்றவர்கள் கலங்கப்படுத்துகின்ற போது அதை எப்படி துடைத்தெறிகிறான் பார்த்தீர்களா? தோழர்களுக்கு சொல்றாங்க, எனக்கு பெயர் முஹம்மத், மற்றவர்கள் என்னை திட்டுகிறார்கள். முஹம்மதுனா புகழுக்குரியவர் அர்த்தம். புகழுக்குரியவர் நல்லவர் அல்ல என்று சொல்லுகின்ற போது அவருடைய கருத்தை, அவருடைய சொல்லே பொய்யாயிருது. ஏன்னா புகழுக்குரியவர் எப்படி பொய்யரா இருக்க முடியும்? புகழுக்குரியவர் எப்படி சூனியக்காரரா இருக்க முடியும்? இறைவன் என்னுடைய பெயரை வைத்தே என்னுடைய களங்கத்தை துடைத்து விட்டான். இறைவன் எனக்கு செய்த மாபெரும் அருட்கொடை என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதே போலதான் இன்னைக்கும் களங்கப்படுத்தவர்கள் யாரெல்லாம் இன்னைக்கு விஞ்சி நிற்கிறாங்க, எல்லோரும் பின்வாங்குவாங்க. அப்படித்தான் இறைவன் தோற்று வைத்திருக்கிறான். இந்த முஸ்லிம்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைத்திருக்கிறார்கள் என்றால், தங்களுடைய உயிரை விட மேலா நேசிக்கிறான். என்ன காரணம்? இறைவன் அப்படி சொல்லி தந்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நீங்க மதிக்கணும், மதிச்சாதான் உங்களுடைய வணக்கங்கள் என்னிடம் அங்கீகரிக்கப்படும். லி தூமினு பில்லாஹி வரசூலிஹி. ஒரு இடத்துல இறைவன் சொல்றான், நீங்கள் இறைவனை ஒப்புக்கொள்ளணும், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள ஒப்புக்கொள்ளணும். வத்து அஸ்ஸிரூஹு வத்து வக்கிரூஹு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்தணும், அவர்களை நீங்க மரியாதை செய்யணும். வத்துசப்பிஹூஹு, படைத்த இறைவனை நீங்க வணங்கணும். மூன்று விஷயத்தை அல்லாஹ் தொடராக சொல்றான். ஒன்று ஈமானை பற்றி சொன்னான், இரண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கண்ணியத்தை பற்றி சொன்னான், மூன்றாவதாக வணக்கத்தை பற்றி சொல்றான். ஃபர்ஸ்ட் ஈமான், கடைசி இபாதத் வணக்கம். அந்த இரண்டுக்கும் மத்தியில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கண்ணியத்தை இறைவன் புகுத்துகிறான் என்றால், ஈமான் கொண்டுட்டேன்னு சொல்லிவிட்டு என் ரசூலுடைய மஹப்பத் இல்லாம மரியாதை இல்லாம நீ என்ன வணக்கம் செஞ்சாலும் அது என்னிடத்தில் அங்கீகரிக்கப்படாது என்கிற காற்றத்துக்கு தான் இறைவன் ஈமானுக்கும் இபாதத்திற்கும் மத்தியிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கண்ணியத்தை அமைத்து வைத்தான். அதனால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணியப்படுத்துவதுங்கிறது ஒவ்வொரு இஸ்லாமியோட கடமை. எப்படியெல்லாம் கண்ணியப்படுத்தணும் அதை இறைவன் சொல்லி தர்றான். ஒன்னாவது, யா ஐயுஹல்லதீன ஆமனு, இறைவன் சொல்லி தருகிறான், இறை நம்பிக்கையாளர்களே, லா தர்ஃபஉ அஸ்வாத்தக்கும் ஃபௌக சௌத்தின் நபியி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையிலே நீங்க இருக்கும்போது அவர்களுடைய சப்தத்துக்கு மேலாக உங்க சப்தத்தை உயர்த்தி பேசாதீங்க அப்படி என்று சட்டம் வரும். ஏன்? பெரியவங்க இருக்கிற சபையில இறைந்து பேசுவதுங்கிறது ஒரு அவமரியாதை. எனது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற இடத்தில் இந்த அவமரியாதையான காரியத்தை நீங்கள் செய்யக்கூடாது. மீறி ஒருவர் செய்கிறான்னு வச்சுக்கிறோங்க, இறைவன் அதே வசனத்திலேயே கடும் எச்சரிக்கை விடுக்கிறான். அது என்ன தெரியுமா? அன் தஹபத அமாலுக்கும், உங்களுடைய வணக்கங்கள் எல்லாம் அழிந்து போய்விடுங்கிறான். யாருக்கு அழிந்து போகும்? நமக்கெல்லாம் தெரியும். இறை ஈமான் ஒன்பதை இழக்கின்ற போதுதான் வணக்கங்கள் அழிந்து போகும். இல்லைன்னு சொன்னா அவருடைய வணக்கத்திற்கு தகுந்தவாறு அவர் வெகுமதியை பெறுவார். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டிட்டான், ஃபமன் யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா.
ஒருவர் ஒரு அணு அளவு நல்லது செய்தாலும் மறுமையிலே கண்டுகொள்வார். வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, அணு அளவு தீங்கு செய்தாலும் அவர் மறுமையிலே கண்டுகொள்வார். அப்போ கொஞ்சம் செஞ்சாலும் மறுமையிலே பிரதிபலன் கிடைக்கும். அப்படிங்கும் பொழுது இங்கே இறைவன் எனது ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவமரியாதை செய்தால் உனது வணக்கங்கள் அனைத்தையும் இழந்து விடுவாய் என்று சொல்லி காட்டுகிறான் என்றால் எவ்வளவு கடும் எச்சரிக்கைங்கிறத நம்ம புரிகிறோம். அடுத்ததாக ஒருவர் மரியாதை செய்கிறாரு, அவருக்கு என்ன வெகுமதி, அதையும் தொடர்ந்து இறைவன் சொல்லி காட்டுறான். இன்னல்லதீன யகுல்லூன அஸ்வாத்தஹும் இந்த ரசூலில்லா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்தில் இருக்கும்போது மரியாதை நிமித்தமாக தன்னுடைய குரலை தாழ்த்தி கொண்டு பேசுகிறார்ல, அவருடைய பரிசு, அவருக்கு உண்டான வெகுமானம், உலாய் கல்லதீனம் தஹனல்லாஹு குலூபஹும் லித்தக்வா, தக்வா என்பதை அவர்களுடைய உள்ளங்களுக்கு இறைவன் பரிசாக கொடுக்கிறான். லஹும் மகுபிரத்துன், அவர்களுக்கு மன்னிப்பையும் வழங்குகிறான். வ அஜ்ருன் அலீம், மகத்தான கூலியையும் தர்றான். பாருங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவமரியாதை செய்தால் கடும் எச்சரிக்கை, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மரியாதை செய்தால் இப்படிப்பட்ட பரிசுகளும் நன்மைகளும் வெகுமானங்களும் காத்திருக்கின்றன. இப்படி சொல்லித்தர்றான். இந்த வசனம் இறங்கின உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சபைக்கு வந்துட்டா சத்தம் போட்டு பேசுறதே கிடையாது, மெதுவா பேசுவாங்க. அந்த ரகசியம் பேசுவாங்க, காதுக்கு வந்து அந்த மாதிரி தான் பேசுவாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சில கட்டங்களை கேட்பாங்க, நீங்க என்ன சொல்றீங்க, வழங்கல சத்தம் போட்டு பேசுங்க என்று சொல்லுகிற அளவுக்கு ஆகி போச்சு. சஹாபா பெருமக்கள் அப்படி பயந்தார்கள். சாபித்து புன கைசர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க இயற்கையிலேயே உரத்த குரல், சாதாரணமா பேசினாலே குரல் சத்தமா தான் வரும். இந்த வசனம் இறங்கணும்னு வீட்டில் உட்கார்ந்துட்டாங்க, மஸ்ஜித் நபவிக்கு வரல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, என்ன சாபித்தை காணாம என்ன செய்தி? சஹாபா பெருமக்கள் அங்க போய் கேட்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை விசாரிச்சாங்க, நீங்க வரலன்னு சொல்லி. அப்ப இவங்க சொல்றாங்க, நான் உரத்த குரலுக்கு சொந்தக்காரன், அல்லாஹ் தாலா சொல்லிட்டான் சத்தம் போட்டு பேசக்கூடாது, உங்க நன்மையெல்லாம் அழிஞ்சு போயிடும் சொல்லி, என் நன்மைகள் அழியக்கூடாது, அதனால நான் வீட்டிலே உட்காந்துட்டேன் அப்படின்னாங்க. இந்த செய்தி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எடுத்து வைக்கப்பட்ட உடனே சொன்னாங்க, அவர் இயற்கையிலேயே அப்படி ஒரு குரலுக்கு சொந்தக்காரர், அவர் வரட்டும், அவர் அஞ்ச தேவையில்லை, அவர் சொர்க்கத்துக்குரியவர் என்கின்ற நற்செய்தி கொடுத்தார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மரியாதை செய்தால் சொர்க்கம் உண்டு என்கிற செய்தியையும் இந்த ஹதீஸில் நம்ம புரிந்து கொள்றோம். எந்த அளவுக்கு தெரியுமா? உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆட்சி காலம், மஸ்ஜித் நபவி, அஸ் சாயிபு இப்னு யஸீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, நான் பள்ளியில தூங்கிட்டு இருந்தேன், ஏன் மேல ஒரு பொடி கல் வந்து விழுந்துச்சு. நான் விழித்து பார்த்தேன், ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு நிக்கிறாங்க. என்னன்னு கேட்டேன். அங்க பேசிக்கிட்டு இருந்த ரெண்டு பேரை காமிச்சு அவங்கள கூட்டிக்கிட்டு வாங்கன்னாங்க. கூட்டிக்கிட்டு வந்து ஹலீஃபாவுக்கு முன்னால நான் நிப்பாட்டினேன். இப்போ உமர் ரலியல்லாஹு கேட்டாங்க, மின் ஐன அன்துமா, நீங்க எங்கிருந்து வர்றீங்க? அந்த ரெண்டு பேரும் சொன்னாங்க, மின தாயிஃப், நாங்க தாயிஃப்லேருந்து வர்றோம். அப்பத்தான் உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, தாயிஃபிலிருந்து வர்றதால நான் உங்களை விட்டுட்டேன். லவ் குன்துமா மின் அஹ்லில் மதீனா, நீங்கள் மட்டும் இந்த மதீனாவை சார்ந்தவர்களாக இருந்திருந்தால் உங்களுக்கு நான் கடும் தண்டனை வழங்கியிருப்பேன். தர்ஃபஆனி அஸ்வாத்தகுமா ஃபி மஸ்ஜித் ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பள்ளியிலா உங்களுடைய சப்தத்தை உயர்த்தி பேசிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். புகாரிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற போது சத்தம் உரத்து கேட்கக்கூடாதுங்கிறது நம்முடைய பார்வைக்கு தெரிந்த நிலையில் இருந்தால் மட்டுமல்லங்க, நம்முடைய பார்வை விட்டு மறைந்தாலும் சரிதான், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுலா ஷரீஃபுக்கு போனா அமைதியா தான் பேசணும். இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆர்டர். புகார்ல பாக்குறோமா இல்லையா? எந்த அளவுக்கு இறைவன் மரியாதை செய்ய சொல்றான் நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அதனால்தான் இத்தகைய நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது கலங்கப்படுத்துகின்ற போது இஸ்லாமியர்களால் பொறுத்து கொள்ள முடிவதில்லை. அவர்கள் தங்களுடைய எதிர்ப்பையும் கண்டனத்தையும் காட்டுகிறார்கள் என்பதுதான் உண்மையாகும். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில இருந்தா மெதுவா பேசணும்? நீங்க குர்ஆனுக்கு ஒரு சட்டத்தை அல்லாஹ் சொல்றான், வைதா குர்ஆல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ லஹு, குர்ஆன் ஓதப்பட்டால் நீங்கள் காது தாழ்த்தி கேளுங்கள், மௌனமாகவும் இருங்கள். ஏன் இந்த சட்டத்தை அல்லாஹ் போடணும்? குர்ஆன் என்பது ஒரு வகை, அதனால தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினாலும் வகையில் அது ஒரு வகைதான், அதனால் அப்பொழுதும் அமைதியாகத்தான் இருக்க வேண்டும். குர்ஆனுக்குள்ள சட்டம் அங்க வந்துரும். ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க விஷயத்துல அல்லாஹ் சொல்றான்ல, வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யூஹா. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன பேசினாலும் அவர்கள் இறைவனுடைய தரப்பிலிருந்து வருகின்ற வகையை தான் பேசுகிறார்கள் அல்லாஹ் சொல்லிட்டான். அப்போ குர்ஆன் வகை, ஆகவே அமைதியாக இருங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசினால் அதுவும் ஒரு வகைதான், அங்கேயும் அமைதியாக இருக்க வேண்டும் என்றுதான் நம்முடைய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது. எந்த அளவுக்கு நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மரியாதை இன்னும் வழங்க வேண்டும் இறைவன் சொல்லித் தர்றான். நீங்க நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை கூப்பிடுறீங்களா? நீங்க உங்களுக்கு மத்தியில கூப்பிடுறீங்கல்ல பேர் சொல்லி, அந்த மாதிரி கூப்பிடாதீங்க. நம்மளாம் என்ன சொல்லுவோம், அப்துல் ரசாக் பாய் இங்க வாங்காமோ, அப்துல் காதிர் காக்கா அங்க வாங்காமோ, இப்படி பேர் சொல்லி கூப்பிடாதீங்கிறான் அல்லாஹ். லா தஜஅலு துஆ அர்-ரசூல் கதுஆஇ பஅலிக்கும் பஅலா, உங்களில் சிலர் சிலரை அழைப்பது போல எனது திருத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அழைக்காதீர்கள். அப்ப பேர் சொல்லி கூப்பிடுவோம்ல, பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது. அடுத்து நம்ம எப்படி கூப்பிடுவோம்? உறவு முறை சொல்லி கூப்பிடுவோம். வாப்பாவா வாப்பா அங்க வாங்கம்போம், உம்மாவை உம்மான்னு கூப்பிடுவோம், தம்பியை தம்பின்னு சொல்லுவோம், அண்ணனை அண்ணன்னு சொல்லுவோம். இப்படி உறவு முறை சொல்லி கூட இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள கூப்பிடக்கூடாது அல்லாஹ் சட்டம் போடுறான். அதனாலதான் பாருங்க, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை என்னுடைய தந்தையே என்று அழைக்கிற வழக்கம் அவர்களிடம் இல்லையே, யார் ரசூலல்லாஹ் என்றுதானே அழைத்தார்கள். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபிலாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை அன்பு மகனே என்று அழைக்கலையே, யார் ரசூலல்லாஹ் என்று தான் அழைச்சாங்க. காரணம் என்ன? உறவு முறை சொல்லி எல்லாம் எனது தூதரை அழைக்க கூடாது, பெயர் சொல்லி அழைக்க கூடாது. சொன்னது மட்டுமல்ல, தானும் கூட செஞ்சு காட்டுறான். குர்ஆன்ல பாருங்க, பல நபிமார்களை கூப்பிடும் போது அல்லாஹ் பேர் சொல்லி கூப்பிடுறான். யா ஆதம், யா மூசா, மூசா அலைஹிஸ்ஸலாம் கூப்பிடும் போது அப்படி கூப்பிடுறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை கூப்பிடும் போது யா இப்ராஹிம், இப்ராஹிம் அவர்களே அப்படி கூப்பிடுறான். ஆனா நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குர்ஆனிலே எந்த ஒரு இடத்திலும் கூட பெயர் சொல்லி கூப்பிடவே இல்லை. நினைத்திருந்தா அவன் கூப்பிட்டு இருக்கலாம், அவன் இறைவன், ஆனாலும் செய்யல. ஏன்? நமக்கு ஒரு பாடத்தை சொல்லித் தர்றான், நீங்க இப்படித்தான் நடக்கணும், நானே அப்படி செய்யறேனே, அப்ப நீங்களும் அப்படித்தான் செய்யணுங்கிறதுக்காக. இறைவன் எப்படி கூப்பிடுறான் நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை?